இந்த அஞ்சலிய சிக்க வைக்கிறதுக்காக இப்போ கடைசியா, அதாவது ஃபைனலா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருந்துட்டு ஒரு மிகப்பெரிய முடிவ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலியோட வயித்துல குழந்தையே இல்ல அப்படின்ற ஒண்ண வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நிரூபிச்சுட்டோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் நம்மள அரெஸ்ட் பண்ண போறது யாரு? அது மட்டும் இல்லாம அஞ்சலியோட வயித்துல இருந்த குழந்தை எங்க? அப்படின்ற ஒரு கேள்வி தான் வரும். அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலிக்கு மிகப்பெரிய ஆபத்த வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஆப்ப வந்து வைக்கிறதுக்காக நம்ம இலக்கியா இருந்துட்டு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்காக தான் நம்ம கார்த்திக்க கூப்பிட்டு, "இங்க வா கார்த்திக், அது மட்டும் இல்லாம உன்கிட்ட ஒரு நல்ல விஷயம் சொல்லணும்" அப்படின்ற மாரி வந்து கூப்பிட்டு, ஒரு இவங்கள வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பூசாரி, அதாவது அந்த ஜோசியர் இருக்கார் பார்த்தீங்களா? அந்த மாரி ஒருத்தர வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்துறாங்க. அந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்துனதுக்கு அப்புறமா நம்ம கார்த்திக் இருந்துட்டு, "நீங்க சொல்றது உண்மையா அண்ணி? அது மட்டும் இல்லாம இந்த மாரி எல்லாம் பண்ணா, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மை என்ன அப்படின்றது தெரிஞ்சிருமா?" அப்படி இப்படின்ற மாரி வந்து கேட்டு, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இருந்துட்டு இப்போ அஞ்சலியோட வயித்துல குழந்தையே இல்ல அப்படிங்கிற ஒண்ண தெரிஞ்சுக்கிற அளவுக்கு தான் நம்ம இலக்கியா செய்ய போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா அதாவது கௌதம் வந்துட்டு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கருணாகரன ஜெயிலுக்கு அனுப்பிச்சுட்டாங்க. அடுத்ததா இந்த எஸ்எஸ்கேவோட குடுமி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதமோட கையில இருக்கு. ஏன்னா இந்த ஒரு ப்ராஜெக்ட் நல்லபடியா முடியிற வரைக்கும் இந்த எஸ்எஸ்கே எந்த ஒரு தடங்கலுமே பண்ணாம இருந்தா போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அவனோட தான் அவன்கிட்டயே குடுத்துடலாம். அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு அனுப்பிச்சு வச்சிடலாம் அப்படின்ற மாரி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம இலக்கியா இருந்துட்டு, அதாவது ரேவதி வந்து கூப்பிட்டு விஷயத்த எல்லாத்தையுமே சொல்லி ரொம்பவே பயந்தப்போ, அஞ்சலியோட வயித்துல இருக்க குழந்தைய அழிக்கிறதுக்காக தான் நம்ம இவ்வளவையும் பண்ணோம்னு சொல்லிட்டு, அவ இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா டிராமா பண்ணி, எல்லாரையும் பொய் சொல்ல வச்சு, இவ்வளோ ஆதாரங்கள வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணிட்டு இருக்கா. வரட்டும், என்ன அரெஸ்ட் பண்றதுக்காக வரட்டும். ஆனா அதுக்கு முன்னாடி அஞ்சலியோட வயித்துல குழந்தையே இல்ல அப்படிங்கிற ஒண்ண நம்ம நிரூபிச்சுட்டா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள யாராலயும் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற மாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப தைரியமா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்காக தான் கார்த்திகா கோவிலுக்கு கூப்பிட்டு, அங்க ஒருத்தர் இருக்கார் பாத்தியா சாமியாரு. அவரு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லானவரு. அது மட்டும் இல்லாம உன் குழந்தை, அதாவது அஞ்சலியோட வயித்துல நல்லபடியா குழந்தை வளர்ந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு உனக்கும் தெரியும். எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த குழந்தை ஆரோக்கியமா வளர்றதுக்கும், அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தை வந்து ரெட்டை குழந்தையா, அதாவது ரெட்டை குழந்தைன்னு சொல்லிட்டு ஏற்கனவே தெரியும். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, அது ஆண் குழந்தையா? 2மே ஆண் குழந்தையா? இல்ல 2மே பெண் குழந்தையா? இல்ல ஒரு ஆண் ஒரு பெண்ணா? அந்த மாரி உனக்கு டவுட் வந்து பார்த்தீங்கன்னா நெறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம அத தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இருக்குல்ல. நம்ம போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லாம் செக் பண்ணி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம இங்கேயே இந்த சாமியார் சொல்றத செஞ்சாலே போதும், நம்ம அத தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாரி கொஞ்சம் ஆசை வார்த்தைகள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் கிட்ட சொல்லி, இப்போ அந்த சாமியார் கிட்ட போயிட்டு பேசுறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நீ போயிட்டு அவர்கிட்ட கேளு கார்த்திக். அவரு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான டீட்டெயில் எல்லாத்தையுமே சொல்லுவாரு அப்படின்ற மாரி வந்து சொல்லி அனுப்புறாங்க. இப்போ போனவர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த சாமியார் வந்து சொல்றாங்க, இந்த மைய வந்து உன் ஒய்ஃபோட அதாவது பொண்டாட்டியோட வயித்துல தேயி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கே ஆணா, பொண்ணா அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்துருப்பா. அப்படின்ற மாரி வந்து சொல்லி கார்த்திக் கிட்ட ஒரு மைய வந்து பார்த்தீங்கன்னா குடுத்து அனுப்புறாங்க.
இப்போ இங்க தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. இந்த அஞ்சலியோட வயித்துல போயிட்டு அதுவும் நம்ம கார்த்திக்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மைய தடவணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவரோட உள் மனசுக்கு தான் அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால கார்த்திக் விடவே மாட்டாரு. நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா தடவுவேன்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலியோட வயித்த வந்து பார்த்தீங்கன்னா தடவி பார்க்கும்போது தான் தெரிய வரப்போகுது. அது வயிறே கிடையாது, இவ வச்சிருக்க பேடுன்னு சொல்லிட்டு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.